அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பசி ஏற்படுத்தும் விளைவுகள். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், யா அல்லாஹ், முஹம்மதின் குடும்பத்தாருக்கு பசியை தணிக்க தேவையான உணவை வழங்குவாயாக என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பசி மனித வாழ்க்கையில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதெல்லாம் நாம் அறிந்த விஷயங்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை எத்தகைய வழிமுறையை நமக்கு காட்டி தந்திருக்கின்றன என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயிறு பசியினால் ஒட்டியிருப்பதை நான் கண்டேன். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஒன்று நான்கு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் பசியோடு இருக்கக்கூடிய நிலைகளைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் வயிறு நிரம்ப உண்டு, வயிறார சாப்பிட்டு இருந்தார்கள் என்பது போன்ற உண்டான நிகழ்வுகள் எல்லாம் மிக குறைவிலும் குறைவு. பெரும்பாலான முறை வாழ்வியல் முறை பசியோடு இருந்ததுதான் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கின்ற போது, எங்கள் வீடுகளில் தினமும் அடுப்பு வைத்து அடுப்பு எரித்து சமைத்து சாப்பிட்டதாக தொடர்ச்சியாக இந்த நிலை இருந்ததில்லை. இப்படியும் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியல் முறை, நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் அவர்களுக்கு சில பகுதிகளை தங்கமாக மாற்றித் தருவதாக சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வேண்டாம், நான் விரும்புவதெல்லாம் ஒரு நாள் சாப்பிட்டால் மறுநாள் பசித்திருப்பதையே, பசியோடு இருக்கும் அன்று பொறுமை கொண்டு உனக்கு முன்னால் பணிவு காட்டவும் உன்னிடம் பிரார்த்திக்கவும், சாப்பிட்ட அன்று நீ தந்த உணவுக்காக நன்றி செலுத்தவும் செய்வேன் என்று குறிப்பிட்ட வாழ்வியல் வரலாறுகளெல்லாம் நமக்கு பல உண்மைகளை வெளிப்படுத்துகிறது. பசியோடு இருக்கவும் பழகிக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். பசியின் மூலமாக எண்ணற்ற பலன்கள் இருக்கின்றன. இதற்கு பயிற்சியாகவே இஸ்லாமிய மார்க்கம் ரமலான் மாதத்தில் ஒரு மாத காலம் நோன்பு இருக்க வேண்டும் என்றெல்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. நமது உடலுக்கு பசியோடு இருப்பது மிகப்பெரிய ஆரோக்கியத்தை தருகிறது. பசித்த பின்பாக நீங்கள் சாப்பிடுங்கள் என்றெல்லாம் இன்றைக்கு மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள் அல்லவா? பசியோடு இருப்பது உள்ளத்திற்கு ஒளி ஏற்படுவதற்கு உண்டான வழிவகை செய்யும். அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய வாழ்வியல் பண்பட்டதாக ஆகிவிடும். பட்டினியால் வாடுகின்ற ஏழைகள் பக்கம் மறதி என்பது உண்டாவதில்லை. நோய்களை விட்டும் தவிர்த்து ஆரோக்கியத்தை இந்த பசி வழங்குகிறது. உள்ளம் பரிசுத்தமடைந்து புத்தி கூர்மை அடைகிறது என்பதோடு மாத்திரமல்லாமல் உள்ளம் இளகி நெகிழ்ந்து படைத்தவன் பற்றி உண்டான நினைவிலும் அவரிடத்திலே வேண்டுதலுடைய அந்த பிரார்த்தனையினுடைய சூழலிலும் பசியோடு இருப்பவர்களுக்கு இன்பம் கிடைக்கிறது என்பதோடு மாத்திரமல்லாமல் பணிவு, தாழ்வு போன்ற அருங்குணங்கள் உண்டாகி மனிதனுக்கு உண்டான அகந்தை, மமதை போன்ற குணங்களை விட்டு பாதுகாப்பை ஏற்படுத்துகிறது என்றும் குறிப்பிடுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் பசித்திருப்பதின் மூலமாக ஏற்படக்கூடிய பயன்பாட்டை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.